ஒரே பாடல்ல பல உணர்வுகளை கடத்த முடியுமா? முடியும் என நிரூபிச்சிருக்காங்க அந்த ரெண்டு பேர். அவங்க வேற யாரும் இல்லை, கண்ணதாசனும் இளையராஜாவும் தான். ரிஷி மூலம் படத்தை எஸ்பி முத்துராமன் இயக்கியிருக்காரு. மகேந்திரன் கதை வசனம் எழுதியிருப்பாரு. சிவாஜி, கே ஆர் விஜயா, சுந்தர்ராஜன், தேங்காய் சீனிவாசன், மனோரமா உட்பட பலர் நடிச்சிருப்பாங்க. இதில் வாடாய ராஜா கண்ணா என்ற பாடல் தான் அது. இந்த பாடலில் என்ன சூழ்நிலை என்றால், சிவாஜி எஸ்பியாக இருப்பார். ஒரு குழந்தை இருக்கும். மனைவி கே ஆர் விஜயாவை ஒரு சூழலில் பிரிந்து விடுவாங்க. அப்போது ஒரு அனாதை பெண் இவரிடம் அடைக்கலமாவாங்க. அந்த குழந்தை தனியாக இருக்கிறதே, இவரது மனைவி இருந்து விட்டால் போலன்னு சொல்லி அந்த அனாதை பெண் நினைத்துக் கொள்கிறாங்க. அதனால் அந்த குழந்தையை பிரியமுடன் வளர்க்குறாங்க. இருவரும் தனியாக கஷ்டப்படுகிறாரே, நாம் இவரை திருமணம் செய்து கொள்ளலாமான்னு சொல்லி நமது வாழ்க்கையும் நல்லா இருக்கும், அவர் வாழ்க்கையும் நல்லா இருக்குமேன்னு சொல்லி எண்ணமும் அவளுக்கு ஏற்படுது. இந்த பெண் குழந்தையை கொண்டாடுகிறாள். அதே நேரத்தில் தனது காதலை இந்த குழந்தையின் மூலமாக சிவாஜிக்கு தூதும் விடுகிறாள். நம்ம மூணு பேரும் சேர்ந்தா வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்கும்னு சொல்லி பாடுகிறாள். இன்னொரு விஷயம் இந்த பாடல்ல இருக்கு. இந்த பாடல் எங்கு படமாக்கப்பட்டதோ அந்த பகுதிக்கான அன்பையும் பாடலில் கொண்டு வந்திருக்காங்க. இப்படி பல கோணங்களில் உருவான ஒரு வித்தியாசமான பாடல் இது. சைலஜா பாடியிருப்பாங்க. இவங்க பல உணர்வுகளை வெளிப்படுத்தி அசைத்திருப்பாங்க. அதே போலதான் இளையராஜாவும் பல உணர்வுகளை இசையில கடத்திருப்பாரு. முதலிட இசையில இந்த பெண்ணின் காமத்தை கடத்தியிருப்பாரு. இந்த பாடல் படமாக்கப்பட்ட மலைப்பகுதிக்கேற்ற இசையை இரண்டாவது இடை இசையில போட்டு அசைத்திருப்பாரு. கண்ணதாசன் தன் பங்கிற்கு பாடல் வரிகளில் வித்தியாசத்தை காட்டியிருப்பார். வாடாயன் ராஜா கண்ணா, தாயும் இங்கே தந்தையும் இங்கே, யாரும் பெற்றால் தானோ பிள்ளை கண்ணா அப்படின்னு சொல்லி மன்னனை போல தந்தை பக்கம் ராணி இல்லை, கண்ணனை போல் தேவன் பக்கம் ராதை இல்லை என தன் மனதில் உள்ள ஆதங்கத்தை சொல்லியிருப்பாங்க. ஏழை கனவே காலம் வருமா, என்றாவது வந்தால் அதை கொண்டாடிவிடும் நெஞ்சம் என்று அழகாக போட்டிருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் திருமணமானால் குழந்தையிடம் இவ்வாறு விளக்கம் கொடுக்குறாங்க. வானில் நிலவாய் நானே இருந்தால் என் வாழ்விலும் உன் வாழ்விலும் அவர் வாழ்விலும் இன்பம். இந்த பாடலில் ரெண்டு பேர் சேர்ந்து நாடகம் நடத்த சிவாஜியின் நடிப்பையும் பற்றி சொல்லவும் வேண்டுமா? இப்படி ஒரு வெரைட்டியான பாடல் அந்த காலத்திலே வந்துள்ள அற்புதமான மாறுபட்ட பாடல். இந்த பாடலை நீங்கள் கேட்டிருந்தா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.